வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாவே ஞாபகம் வர்றதுல இதுவும் ஒரு விஷயந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் தான். இந்த மாங்காயை வச்சு இன்றைக்கி சூப்பரான சிம்பிளான முறையில் ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். மாங்காயை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண இந்த பீசஸ் கூட தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தூள் உப்பு போட்டு நல்லா கலந்து இதை வந்து நம்ம 2 நாள் வெயிலில் வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து ஊற வச்சு நம்ம ஊறுகாய் வந்து செய்ய போகிறோம். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெடாது. ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடு. ஸோ இந்த மாதிரி 2 நாளுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஜில் தான் வந்து இருக்கும். ஒரு வடச்சட்டியில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்து தனியாக எடுத்து பொடியை வச்சுக்கோங்க. ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு பொரிச்சிட்டு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாத்தூள் போட்டு அது கூடயே நம்ம ஊற வச்சுருக்கிற மாங்காய் எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடயே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கடுகு, வெந்தய பொடி, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா சூப்பரான நாவூறு டேஸ்ட்டில் மாங்காய் ஊறுகாய் ரெடி.